திருக்குமார், நரிசக்தி பெண்களுடைய பாதுகாப்பை முன்னிறுத்தி பிரதமர் நரேந்திர மோடி பேசாத சுதந்திர தின பேச்சுக்களே கிடையாது. ஆனா அந்த பேச்சு செயல்பாட்டில் வந்திருக்கா அன்னைக்கு?
அதாவது பாரத மாதாக்கு ஜெயன்னு ஏன் பாரதிய ஜனதா கட்சியில் சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், மாதான்னா தாய் தான். பாரத மாதாங்கிறது நம்ம தொன்று தொட்டு பல்லாயிரம் வருஷமாக சொல்லிக்கிட்டு இருக்கின்ற பழக்கம். அதை ஒவ்வொரு கூட்டத்துலேயும் ஒவ்வொரு இடத்துலையும் போகும்போது சொல்கிறதே தன்னுடைய தனக்கு அடிப்படையாக இருக்கிற கிரவுண்ட் லெவல் ரியாலிட்டி, மாதா தாய் தான் எல்லாமே அப்படிங்கிறத, அதுவும் தாய்க்கு அவர்களுடைய தாய் மறைந்த அன்று அந்த சம்பவங்களெல்லாம் நான் இப்போ சொல்லி டைமை வேஸ்ட் பண்ண வேண்டியதில்லை, எல்லாத்துக்கும் தெரியும். அவ்வளவு எளிமையான முறையில் ம தாயும் குடும்பத்தையும் சகோதரிகளையும் மதிக்கக்கூடிய ஒரு த தனிப்பட்ட முறையில் சொல்கிறேன் நான். அப்படிப்பட்ட ஒரு நபர் நம்மளுடைய பிரதமர். ஒன்று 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 நான் நான் சில சில விஷயத்தை சொல்லிடுறேன், அப்புறம் உங்கள் கேள்விக்கு வரேன்.
மணிப்பூர் விஷயத்துக்கு எழுபத்தி ஒரு நாட்கள் ஆச்சு. சொல்லுங்க சொல்லு.
அதை தவிர நம்முடைய அரசியல் சாசனத்தில் ஆர்டிகிள் ஃபிஃப்டி ஒன் ஏ ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கு. உலகத்தில் நான் பல அரசியல் சாசனத்தை படிச்சிருக்கேன். அதில் என்ன சொல்லியிருக்கு, இந்திய குடிமக்கள் ஒவ்வொருவரும் அரசியல் சாசனத்துக்கு கட்டுப்பட்டு நடப்பதும் அதன் சரத்துகளின் படி வாழவும் கற்றுக்கொ கட்டளை இடப்பட்டிருக்கிறது. காடுகள், ஏரிகள், காட்டு விலங்குகள் மற்ற உயிரினங்களில் பரிவு காட்ட வேண்டும். பெண்களின் கண்ணியத்தை களங்கப்படுத்தும் பழக்க வழக்கங்களை தவிர்க்க வேண்டும் என்று எந்த சட்டத்திலையும் எந்த சாசனத்திலையும் அது கிடையாது. நம்ம அது குறிப்பிட்டிருக்கோம், அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. காங்கிரஸ் ஆட்சி காலத்தில், ஆறு சுதந்திரம் வந்த காலத்தில் இருந்து காங்கிரஸ் பண்டிட் குயின் பாதிக்கப்பட்ட அந்த பெண்மணி பூலான் தேவி, பூலான் தேவியை எத்தனை பேர் க கற்பழித்தார்கள், என்ன ஏது கதையெல்லாம் எண்ப எயிட்டி எயிட்டி த்ரீ எயிட்டி ஃபோரில் ரொம்ப டெய்லி செய்தி அதாக தான் இருந்தது. இதெல்லாம் அப்போ நடந்தது. இப்போ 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 எப்படி எப்படி வந்திருக்கு, அப்போ நடந்த ஸ்டைல் வேறு, இப்போ நடக்கிற ஸ்டைல் வேறு. இப்போ இப்போ உலக உலகமே உள்ளங்கைக்கு வந்ததுனால தகவல் தொழில்நுட்பங்கள் உலகத்தில் உள்ள எல்லா விஷயத்தையும் எல்லோரும் பார்த்துக்கிறாங்க. அதில் வந்து அது ஒரு காரணமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஒன்று. ரெண்டாவது, ஆத்திச்சூடி அறம் செய்ய விரும்பு.
வீடியோ சர்க்குலேட் ஆகிறது தான் பெண்கள் மீதான பாலியல் வன்கொடுமை அதிகரிக்கிறதுக்கு காரணமா?
ஒரு ஒரு செகண்ட், ஒரே ஒரு செகண்ட், இதை மட்டும் முடிச்சோன்னா அப்புறம் ஆத்திச்சூடி அறம் செய்ய விரும்புன்னு நம்ம சொல்லிக் கொடுக்கோம். ஆளும் வேலும் பல்லுக்குருதி, நாலும் ரெண்டும் சொல்லுக்குருதி, இஞ்சும் வேம்பும் உடலுக்குருதி, இதெல்லாம் நம்ம நம்ம பண்டைய காலத்திலேருந்து குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுத்து அதெல்லாம் இப்போ இதெல்லாம் தேவையில்லை, இதெல்லாம் மூட பழக்கங்கிற மாதிரி இதை கொண்டு வந்துட்டாங்க. இதெல்லாம் ஒரு காரணம். அதான் ட்ரைனிங் வந்து பசுமரத்தில் ஆணி அடித்தார் போல் குழந்தைகள் பருவத்திலேயே நல்ல பழக்க வழக்கங்கள் நல்லது இதெல்லாம் சொல்லி ஊட்டி வளர்க்குறது இருந்தது. அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்தது ஒரு காரணம். அது இதை தவிர இப்போ உங்கள் கேள்வி கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன்.
யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படின்றது அப்படின்னு சொன்னதும் தமிழ் சமுதாயம்தான். மணிப்பூர் விஷயத்திற்கு வாய் திறக்காத எழுபத்தி ஒரு நாட்களாக பேசாத பிரதமர் மேற்கு வங்கத்தில் பாலியல் வன்கொடுமை சம்பந்தமா தேசத்தின் மகள்கள் காப்பாற்றப்பட வேண்டும் அப்படின்னு குரல் கொடுக்கிறார். கேரளாவில் திரைத்துறையில வன்முறை நடக்குது, பாலியல் சுரண்டல் நடக்குது அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. ஆனா பில்கிஸ் பானு பாலியல் குற்றவாளிகளை ஒரு பக்கம் விடுவிக்கிறாங்க.
பேச்சு ஒன்னாக இருக்கு, செயல் ஒன்னாக இருக்கு. சட்டத்தின் அடிப்படையில் எந்த நடவடிக்கையும் எடுக்கலன்னு காங்கிரஸ் கட்சியோட விமர்சனம்.
அதாவது அதாவது குரல் கொடுத்துட்டா மட்டும் குரல் கொடுத்துட்டா சட்டங்கள் இருக்கிறது.
செய்ய வேண்டிய இடத்துல பிரதமர் தானே இருக்காரு.
மாநில அரசு இப்போ மாநில இல்லை இல்லை மாநில அரசு ஒவ்வொரு மாநிலத்திலையும் ஒவ்வொரு அர ஒவ்வொருத்தர் தலைமையில் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறது. அந்த மாநில மக்கள் அந்த தலைவரை தேர்ந்தெடுத்திருக்காங்க, ஓட்டு போட்டிருக்காங்க. மத்திய அரசுக்கு வேறு அதிகாரங்கள், மாநில அரசுக்கு இந்தியாவில் ஆட்சி நரேந்திர மோடி தலைமையிலான பிரதமருடைய ஆட்சியாக இருந்தாலும் கூட மாநிலம் இருபத்தெட்டு ப்ளஸ் எட்டு முப்பத்தாறு ஸ்டேட் இருக்குனாக்கா அவ்வளவுத்துக்கும் ஒவ்வொருத்தரும் கண்ட்ரோலில் இருக்கிறது. அந்தந்த மாநில அரசு சட்டம் ஒழுங்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் இதெல்லாம் சமூக பிரச்சனை, இது சாதாரண பிரச்சனை அல்ல. இது சாதாரண பிரச்சனையாக நீங்கள் இந்த தொலைக்காட்சியில் இந்த விவாதத்தை எடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
இல்ல இல்ல பொது பொதுவாக ஒரு கேள்வி இருக்கு. ஒரு பெண்ணுடைய துகில் உரிக்கப்பட்ட போது நீங்க நம்பக்கூடிய அதே கிருஷ்ண பகவான் தான் போயிட்டு காப்பாத்தினாரு. அப்படி இருக்கக்கூடிய நிலையில மணிப்பூர்ல ஒரு பெண்ணுக்கு துன்பம் நடக்கும்போது எழுபத்தி ஒரு நாட்கள் அமைதி. நிர்பயா சம்பவத்தை மையப்படுத்தி தான் அதுதான் ஒரு கேட்டலிஸ்டா இருந்தது ஆட்சி மாற்றத்திற்கு. அதெல்லாம் நான் செய்வேன்னு சொல்லிட்டு தான் ஆட்சிக்கு வந்தாரு.
மணிப்பூர் மணிப்பூர்
ஆனா இப்ப என்சிஆர்பி ரிப்போர்ட் பிரகாரம் எந்த விதமான வன்முறையும், பெண்களுக்கு எதிரான வன்முறையும் ஒரு பர்சன்ட் கூட குறையில, முப்பது சதவீதம் அதிகரிச்சிருக்கு அப்படின்னது. என்ன சாதிச்சிருக்காங்க?
இல்லை, நீங்கள் சொல்கிறத நான் ஒன்றும் நான் அதை அட்மிட் பண்ணுறேன். ம இப்போ மாநில இது இதுக்கு இந்த கொஸ்டின்ஸ் இதுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டியவங்க அந்தந்த மாநில அரசுகளும் மாநில முதலமைச்சர்களும் தான் பதில் சொல்லணும். மணிப்பூரை பொறுத்தவரையில் அது வந்து மணிப்பூரை பற்றி நிறைய விவாதங்களில் பேசியிருக்கோம். அங்கே நடக்கிற பிரச்சனைகள் வந்து அது ஒரு அது பிரிட்டிஷ்காரங்கிட்டேருந்து ஆட்சி மாற்றம் நடந்தாலும் இன்றைக்கும் அது வந்து இந்தியாவுக்கு கட்டுப்படாத ஒரு மாநிலத்தை போல் மக்கள் அப்படி மாற்றி வச்சுருக்காங்க. அதற்கு பல கட்சிகள் ஆதரவு. அந்த ஆதரவை தடுக்கிறதுக்காகவும் அந்த ஆதரவை அந்த ஆதரவு அதன் அடிப்படையில் பெரிய பெரிய மாய
நிர்வா அதெல்லாம் லார்ஜர் பாலிடிக்ஸ் சார். சாதாரணமாக ஒரு குக்கியின ரெண்டு பெண்கள் நிர்வாணமாக ஓடுறாங்க, அவங்களுக்கும் இந்த நேஷனல் பாலிடிக்ஸ்க்கும் நேஷனல் செக்யூரிட்டிக்கும் என்ன சம்பந்தம்?
முழு தவறுங்க. நான் நீங்கள் சொல்கிறத நான் ஒத்துக்கிறேன். அதெல்லாம் நடக்கக்கூடாது, எந்த நாட்டிலையும் நடக்கக்கூடாது. அதுக்காக மணிப்பூரில் இப்படி நடக்குங்கிறதுனால இதை நான் நியாயப்படுத்துறதுக்காக சொல்லவில்லை. நான் நான் என்ன சொல்கிறாங்க, பிரதமரையோ அமைச்சரையோ வரக்கூடாத அளவுக்கு அவங்க அவங்க அதை அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடிய மனநிலையில் மக்களெல்லாம் எண்பது சதவீத மக்கள் ஒரு ஒரு குறிப்பிட்ட மதத்தை வழிபடக்கூடிய மக்கள், அவங்களுக்கு அவங்க அங்கே நடக்கிற பிரச்சனையே நியாயத்துக்கு விரோதமாக நடந்து கொண்டிருக்கிறது. அதை நியாயம் போல வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அதற்கு காங்கிரஸ் போன்ற கட்சிகள் ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கிறது. எடுத்தங்கவுத்தன்னு ஆர்டர் போட முடியாது. இராணுவத்தை அனுப்பி இராணுவத்தை அனுப்பி இராணுவத்தை அனுப்பி உடனே ஃபயர் பண்ணுங்க, அப்படி பண்ணுங்க, இப்படி பண்ணுங்கன்னு உள்நாட்டில் ஒரு கலவரத்தை ஏற்படுத்த முடியாத ஒரு நிலையில்
பிரதமர் ஏன் வரலன்னு தானே கேட்டாங்க.
அது யாரும் கேட்கல சார். ராணுவத்தை அனுப்பி உங்க சட்ட ஒழுங்கை காப்பாற்ற சொல்ல, சட்டத்தின் ஆட்சி நடக்கணும் இல்ல. ஏழு பதினான்கு வருஷம் தண்டனை கொடுத்தாங்கன்னா முன்கூட்டியே ஏன் விடுவிக்கிறீங்க?
இல்லை. உங்கள் கே அதுதான் உங்கள் கேள்விக்கு உங்கள் கே இல்லை உங்கள் கேள்விக்கு நீ ஒரு பொறு ஒரு ஒரு பிரதமர் ஒரு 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 நாள் ஒட்டுமொத்த மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பிரதமரின் ஆட்சி நடக்கும் பொழுது ஒரு மாநிலத்தில் இப்படி நடக்கிறது, மாற்றான் தலைமை மனப்பான்மையோடு இருந்துட்டாரா அப்படின்னு மக்கள் நினைப்பாங்கன்னு நீங்கள் கேட்குறீங்க.
அந்த அந்த கேள்வி இருக்குல்ல, அதுதானே உங்களுக்கு ஊக்கம் அளிக்குது அப்படின்றதான் பிரதான பார்வை.
அது நியாயம்தான். ஆனால் அங்கே உள்ள சூழல் இந்த இதை போன்று இருக்கிறது. அரசாங்கத்தையே மதிக்காமல் நடந்து கொண்டிருக்கிறார்கள். அரசாங்கத்தையே மதிக்கவில்லை.
பில்கிஸ் பானு எங்க சார் நடந்துச்சு?
சார், பில்கிஸ் பானு நடந்தது, அதுக்கெல்லாம் நியாயம்னு யாருமே சார் யாருமே
எங்க நடந்தது? இல்ல எந்த மாநிலம்? எந்த மாநிலம்? இல்ல எந்த மாநிலம்? நீங்க மணிப்பூரை விட்டுருங்க, பில்கிஸ் பானு எங்க நடந்துச்சு?
சார் அது அது வந்து உத்தரப்பிரதேசத்தில். அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, எந்த சம்பவத்தையும் நான் நியாயப்படுத்தவில்லை. நடந்தது நடந்ததற்கு அரசாங்கத்தை, மத்திய அரசாங்கத்தை கொண்டு போய் நம்ம பொறுப்பை பொறுப்பாக்க கூடாது என்பது என்னுடைய கருத்து.
அத தெளிவா பேசுங்க,
ம
தவறான தகவல் கொடுக்காதீங்க.
சரி, ஓகே, நீங்க முதற்கட்ட சுற்று முடிச்சிருங்க. அடுத்து நான் ஹசீனா கிட்ட போனோம். ஹசீனா, உங்களுடைய முதற்கட்ட கருத்தை கேட்க விரும்புறேன். இது மத்திய அரசுடைய தோல்வி அப்படின்னு விமர்சனத்தை செஞ்சது மூலமா இதை அரசியலாக்குதா?
முதல்ல பில்கிஸ் பானு இஷ்யூ நடந்தது உத்தரப்பிரதேசம் கிடையாது, குஜராத்.
அடிப்படை சட்ட ஒழுங்கை காங்கிரஸ் கட்சி அரசியலாக்க விரும்புதா?
எது அரசியல்? பெண்களோட பாதுகாப்பு அப்படிங்கிறது அரசியலா? ஒவ்வொரு மணி நேரத்துக்கும் நாற்பத்தி மூன்று கிரைம் வந்து ஒரு உமனுக்கு அகேன்ஸ்ட் நடக்குது அப்படிங்கிறது அரசியலா? எவ்ரி டே இருபத்தி ரெண்டு கிரைம்ஸ் வந்து உமன் அண்ட் சில்ட்ரன் ஸ்பெஷலி பட்டியல் இனத்தவர்களுக்கு நடக்கிறதா வந்து ரெஜிஸ்டர் பண்ண பண்ணப்படுகிறது அப்படின்ட்டு எங்களுடைய ஆல் இந்தியா பிரசிடென்ட் திரு கார்கேஜி அவர்கள் ட்வீட் பண்ணிருக்காரு. அது அரசியலா? பெண்களுக்கான வன்கொடுமைகள் இந்த நாட்டில் தலைவிரித்தாடுகிறது. பாரத மாதா என்று பாரதத்தை தாயாக குறிப்பிடுவது ஒண்ணு பிஜேபி கிடையாது. நம்மளுடைய பாரம்பரியமே நம்ம வந்து நம்ம மதிக்கக்கூடியவர்களை வந்து தாயாக சொர்ண ரூபியாக தான் நாம் பார்க்கிறோம். துர்கை அம்மனாக பார்க்கிறோம், பாரத மாதாவாக பார்க்கிறோம், மதர் கண்ட்ரியாக பார்க்கிறோம், மதர் எர்த்தாக பார்க்கிறோம். நம்ம எதெல்லாம் வந்து நேசிக்கிறோமோ பூஜிக்கிறோமோ அதெல்லாம் வந்து பெண்கள் உருவத்தில் தான் பாக்குறோம். நம்ம பூமியை கூட பூமி மாதா அப்படின்ட்டு தான் சொல்றோம். ஆனா ரொம்ப விசித்திரமான விஷயம், நம்மளுடைய பாரத ஒரு நிமிஷங்க, நம்மளுடைய பாரத பிரதமர், அதை அவங்க பாத்துக்கிட்டோம்.
மனிதர்களா பார்க்க சொல்றாங்க ஓவியா. திருமிகு ஓவியா, மனிதர்களா பார்க்க சொல்றாங்க.
நம்மளுடைய பாரத பிரதமர் அவர் வந்து ஒரு தாயின் கருவறையிலே இருந்து நான் பிறக்கவில்லை என்று பெண்ணை அவமதிக்கக்கூடியவர்.
ஒரு பாரத பிரதமராக நம்மளுடைய பாரத பிரதமர் தன்னுடைய மாண்பை எல்லாம் இழந்திருக்கிறார். இரண்டாயிரத்தி பதினான்கில் நான் உங்கள் சேவகன் என்றார். இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் நான் உங்கள் சௌக்கிதார், உங்களின் காவலன் என்றார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் நான் உங்கள் கடவுள் என்கிறார். சோ அப்ப இந்த பெண்களுக்கான அந்த வரமுறைகள் அப்படிங்கிறது எப்படி அப்படிங்கறத வந்து நீங்க யோசித்து பார்க்கணும். இப்ப ஓவியா மேடத்துக்கு ஒரு கருத்து உண்டு, பெண்களை வந்து பெண்களா பாருங்க. அதான் நான் சொல்றோம், ஸ்டாப் காலிங் தேவி. எங்களை தேவி மாதா நீங்க கூப்பிடுறதை விட்டுட்டு எங்களை ஒரு தாயா மட்டும் நீங்க பாத்தீங்கன்னாலே இந்த கற்பழிப்புகள் வந்து நின்றுவிடும்.
சரிங்களா? சோ அதனால வந்து நாங்க என்ன உங்களை கேக்குறோம் அப்படின்னா, ஒரு மும்பை போன்ற ஒரு இடத்துல ஒரு ஒன்பது வயது சிறுவன் ஒரு ஒரு மூன்று வயது சிறுமியை வந்து கற்பழிக்கிறான். ஹிமாச்சல்ல பாஜகவோட சிட்டிங் எம்எல்ஏ உட்கார்ந்துட்டு மூணு வயசு மூணு வயது குழந்தைக்கு வந்து பாலியல் தொல்லை கொடுக்கிறாரு. ஆல் இண்டியா மகிளா காங்கிரஸ் சார்பாக நாங்க டே பிஃபோர் எஸ்டர்டே கூட அங்க ஒரு பெரிய ப்ரொடெஸ்ட் வந்து பண்ணோம். ஆனா பாஜகவை சார்ந்த பெண் நிர்வாகிகள் எப்படி பேசுறாங்க தெரியுமா? முக்கியமா குஷ்பு அவர்கள், அவங்க உமன்ஸ் கமிஷன் மெம்பரா இருந்த வரைக்கும் மணிப்பூரை பத்தி வாயை திறக்கலங்க. And incidentally the All India Mahila Morcha, பிஜேபியோட ஆல் இண்டியா மகிளா மோர்ச்சாவோட தலைவியாக வானதி ஸ்ரீனிவாசன் நம் தமிழ்நாடு சார்ந்தவராக இருக்கிறாங்க. அகில இந்திய தலைவியா இருக்காங்க, not a state president, அகில இந்திய தலைவியாக இருக்காங்க. இப்படி பெரிய பெரிய நேம்கள்லாம் பெண்கள் சம்பந்தப்பட்ட பெயர்கள் வந்து தமிழகத்தில இருந்து வருது. நிர்மலா சீதாராமன் அவர்கள் பெண் அமைச்சராக இருக்காங்க அப்படின்ட்டுலாம் சொன்னாங்க. இவங்கெல்லாம் என்ன பண்றாங்க, என்ன பேசுறாங்க? உமன்ஸ் கமிஷன் மெம்பரை வந்து ரிசைன் பண்ணிட்டு குஷ்பு அவர்கள் சொல்கிறார்,
இல்ல, பாஜகவுடைய பார்வையில இன்னொரு கருத்தை முன்வைக்கிறாங்க. இது ஒரு பொலிட்டி ஒரு அரசியல் குற்றச்சாட்டா முன்வைக்கிறீங்க. ஒரு மாநில அரசுக்கு தானே இதுக்கான பொறுப்பு இருக்கு, சட்ட ஒழுங்கை அடிப்படையில் நிலைநிறுத்த வேண்டிய பொறுப்பு முதல்ல ஒரு மாநில அரசுக்கு தானே இருக்கு.
சார் எஸ் எஸ் வர வர இருங்க. பாஜகவை சார்ந்த குஷ்பு வெஸ்ட் பெங்கால்ல வந்து டாக்டர் ரேப் நடந்ததுக்கு அப்புறமா வந்து நம்ம மம்தா பானர்ஜி ரிசைன் பண்ணணும்னு சொல்றாங்க. காங்கிரஸை சார்ந்த தாய்மார்கள் ஏன் அங்க போய் ப்ரொடெஸ்ட் பண்ணலன்றாங்க. நாங்க வந்து இந்தியா முழுக்க ப்ரொடெஸ்ட் பண்ணியிருக்கோங்க. இன்ஃபேக்ட் தமிழ்நாட்டுல திண்டுக்கல்ல நானே கேண்டில் மார்ச் என்னோட தலைமையில நடத்திருக்கேன். அப்ப பாஜகவுல பெண்கள் இல்லையா ப்ரொடெஸ்ட் பண்றதுக்கு? உத்தரப்பிரதேசத்துல முசஃபர் நகர்ல ஜஸ்ட் ஒரு ஒன் மந்த் முன்னாடி ஒரு இன்சிடென்ட், ஒரு பெண், இருபத்தி ரெண்டு வயது பெண் தன்னுடைய மார்பகம் அறுக்கப்பட்டு பெண் உறுப்பில் கத்தி சொருவப்பட்டு கதிர்வால் எனப்படக்கூடிய நாம் கதிர் அறுக்கக்கூடிய அருவாளால் உடல்கள் சிதைக்கப்பட்டு கேங் ரேப் செய்து கற்பழிக்கப்பட்டிருக்கிறார். அப்போ யோகி ஆதித்யநாத் ரிசைன் பண்ணணும்ட்டு இவங்க சொல்ல மாட்டாங்களா? எங்க பெண்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு வன்கொடுமை நடக்கும் போது இந்த அரசு அந்த அரசு இல்லைங்க, இந்த கட்சி அந்த கட்சி இல்ல, எல்லாரும் நாம் ஒன்றாக சேர்ந்து குரல் எழுப்ப கற்றுக்கொள்ள வேண்டும். ஓவியா அவர்கள் கூறுவது போல எங்களை தேவிகளாவோ கடவுளாவோ எங்களை நீங்க குறிப்பிடவே வேண்டாம். எங்களை ஒரு பெண்ணாக நீங்க மதிகள். We want gender equality. What the constitution has given.
அப்ப கார்கேவுடைய பொறுப்பு அப்படி இல்லையே, இது ஒரு கூட்டு பொறுப்பு, சமுதாயத்திற்கு பொறுப்பு இருக்கு, எல்லா கட்சிகளுக்கும் பொறுப்பு இருக்கு அப்படி இல்லையே.
Doctor Baba
ஒரு அரசியல் குற்றச்சாட்டை தானே முன்வைக்கிறாரு.
அப்படிதான் நான் மட்டும் இப்ப என்ன சொல்றேன், எல்லாருக்கும் எல்லாருக்கும்
பாஜக அரசு பாஜக அரசு சொன்னதை செய்யவில்லை அப்படின்னு தானே நேரடியான அரசியல் அரசியல் குற்றச்சாட்டை தானே சொல்றாரு.
ஏங்க நான் வந்து வெஸ்ட் வெஸ்ட் இது எப்படி அரசியல் குற்றச்சாட்டுன்னு நீங்க சொல்லுங்க. வெஸ்ட் பெங்கால்ல இங்க இருக்க ஹசீனா வெஸ்ட் பெங்கால்ல நடக்கக்கூடிய ஒரு ஒரு துர்சம்பவத்துக்கு நான் இங்க போராடுறேன். வெஸ்ட் பெங்கால்ல எங்களோட இந்தியா அலையன்ஸோட கூட்டணி ஆட்சி தான் நடந்துட்டு இருக்கு. இதுல எங்கெங்க அரசியல் வந்துருச்சு நீங்க சொல்லுங்க. நாங்க தட்டி கேட்கவில்லையா? பெண்களுக்கான thirty three percent women reservation வேண்டும் அப்படின்ட்டு தமிழ்நாடு முழுக்க நான் நடைப்பயணம் நடந்து கொண்டிருக்கிறேன். இன்னைக்கு காலையில கடலூர் மேற்குல முடிச்சேன், ஈவினிங் விருதாச்சலத்துல காலையில முடிச்சேன், ஈவினிங் கடலூர் முறுக்குல முடிச்சேன்.
அதே பொலிட்டிக்கல் அதே தேர்ட்டி த்ரீ பர்சன்ட் கொடுக்கணும்னு சொல்லிட்டு பாஜக சட்டம் கொண்டு வந்திருக்கே,
சட்டம் கொண்டு சட்டத்தை ஏன் இம்ப்ளிமெண்ட் பண்ண மாட்டேன்றீங்க? Are we fools?
பத்தாண்டுகள் கழிச்சு பண்ணணும்னு வாக்குறுதி கொடுத்திருக்காங்க.
ஏன் ஏன் ஏன்
இருக்கிறது பெண்களுக்கும்
இல்ல
டீலிமிட்டேஷன்
இளைஞர்களுக்கும்
பத்து வருஷம் கழிச்சு
இப்பவே அவைலபிள், டீலிமிட்டேஷன் இப்பவே அவைலபிள், எல்லா ஸ்டாட்டிஸ்டிக்ஸும் இப்பவே available.
மேம்பாட்டுக்காக.
Why are you cheating us? நாங்க பஞ்சாயத்து ராஜ் கொண்டு வந்தோம்ல, thirty three percent thirty three percent
மேடம் மேடம் இப்ப recent census two thousand eleven census அதன் அடிப்படையில இப்ப பண்ண முடியாது. டுவெண்ட்டி சிக்ஸ் பிறகு எடுத்தாதான் பண்ண முடியும்னு அவங்க சொல்றாங்க.
ஏன் பண்ண முடியாது? டீல் அவங்க சொல்றதுல கதைங்க, கதை.
பாஜக தான் கொண்டு வந்திருக்கு.
லீகாலிட்டி என்ன சொல்லுது? மத்த ஸ்காலர்ஸ் எல்லாம் என்ன சொல்றாங்க? தேர்ந்த அறிவாளிகள் எல்லாம் என்ன சொல்றாங்க? இவங்க கூட தான் சொன்னாங்க.
காங்கிரஸ் கட்சி அப்ப சாதிவாரி கணக்கெடுப்ப ஃப்ரெஷ் கணக்கெடுப்பு நடத்தணும்னு ஏன் சொல்றீங்க?
இது காங்கிரஸ் கட்சி மட்டும் சொல்லவில்லை.
காங்கிரஸ் கட்சி சாதிவாரி கணக்கெடுப்புக்கு ஃப்ரெஷ் Data வேணும்னு ஏன் சொல்றீங்க?
நாங்க சொல்றோம் because we want equality.
டூ தௌசண்ட் லெவன்ல இருக்கக்கூடிய socio caste economic census வெளியிடலாமே.
Equality வேணும். We want gender equality, we want caste equality வேணும். எங்களுக்கு காஸ்ட் ஈக்குவாலிட்டி வேணும், எங்களுக்கு ஜெண்டர் ஈக்குவாலிட்டி வேணும்.
ஈக்குவாலிட்டி வேணும். ஆனா இப்ப டூ தௌசண்ட் லெவல்ல நீங்க எடுத்த டேட்டாவை இப்ப ஏன் வெளியிட கேட்க மாட்டேன்றீங்க? புதுசா ஏன் ஃப்ரெஷ் டேட்டா ஏன் கேக்குறீங்க?
கேட்டுட்டு தான் இருக்கோம். யார் சொன்னாங்க கேட்கல?
அதுக்கு ஃப்ரெஷ் டேட்டா வேணும், இதுக்கு ஃப்ரெஷ் டேட்டா வேண்டாமா?
அந்த டேட்டால நிறைய அந்த டேட்டால நிறைய அந்த டேட்டால நிறைய கரப்ஷன் ஏற்பட்டிருக்கு, நிறைய டீலிமிட்டர்ஸ் ஆயிடுச்சு அதுக்கப்புறமா.
ஒப்பிட முடியும்.
அதனாலதான் நாங்க ஃப்ரெஷ் கேஸ்ட் சென்சஸ் கேக்குறோம். அதை இவங்களுக்கு கொடுக்கறதுக்கு, இவங்களுக்கு வந்து அதை அதை இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கு இவங்களுக்கு விருப்பம் இருந்தா தானே பண்ண முடியும்.